இன்றைய திருமந்திரம்.
தேவப்பிரான் நம்பிரான் திசை பத்தையும் மேவு பிரான் விரி நீர் உலகேழையும் தாவு பிரான் தன்னை தானறிவாரில்லை பாவு பிரானருள் பாடலுமாமே.
பொருள்: தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக தேவர்களோடு கலந்து இருப்பவனும், நமக்கும் தலைவனாக நம்மோடு கலந்திருப்பவனும், 10 திசைகளிலும் 8 திசைகள் மற்றும் ஆகாயம் பூமி ஆகியவை பரவி இருப்பவனும், பெரும் கடலால் சூழப்பட்டுள்ள 7 உலகங்களையும் தாண்டி இருப்பவனும் ஆகிய எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் தன்மை என்னவென்பதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. எங்கும் எதிலும் பரந்து நிறைந்து இருக்கும் அந்த பரம்பொருளின் அருளை பற்றியே யாம் பாடுகின்றோம்.